வாங்க ஒரு டேஸ்ட்டான மிளகு rasam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. நல்லா சுடுதண்ணி ஒரு கொதி வந்ததையும் ஆஃப் பண்ணிக்கலாம். கொதி வந்துருந்தா ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே நல்லா ஊறிக்கிட்டு நம்ம லெமன் சைஸ் புளிக்கு நார்மல் சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு ஆறு பல் ஏழு பல் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பொடி பெருங்காயம் வேண்டாம், கட்டி பெருங்காயத்தை பொடி பண்ணி அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா தான் நல்லா வாசனையாக இருக்குது rasam. கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் போடுற அளவு உங்களுக்கு ஒன்றரை லிட்டரு தண்ணி ஊற்றலாம் rasam அந்த அளவுக்கு வரும். நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். அடுத்தது புளியை கரைச்சி அதோடு சேர்த்துக்கலாம். இன்னொரு டைம் தண்ணி ஊற்றி கரைச்சி அதில் வடிச்சிக்கலாம். மிக்சிலேயே அந்த புளி போட்டு அரைச்சா அரைக்கலாம். இருந்தாலும் அந்த தொப்பை ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு துவர்ப்பு தன்மை வரும் rasam. அதனால் புளி மட்டும் கரைச்சி அதோட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அதோட கலந்துக்கலாம். கலந்துட்டு நீ தாளிச்சு விட்டுடலாம். வாங்க தாளிச்சு விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்திக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். ஓமம் ஒரு பிஞ்சு எடுத்துக்கோங்க. ஓமம் ஒரு பிஞ்சு எடுத்திங்கன்னா நல்லா ஜீரண சக்தி ஆகு. ஓமம் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா நச்சு போட்டுக்குங்க இந்த மாதிரி. அப்போ தான் வாசனை உள்ளே இறங்கு. பச்சை மிளகாய் போட்டு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சதை கலந்துடலாம். நாம் இப்போ வச்ச அளவு ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்க்கலாம். ஒன்றரை லிட்டர் சேர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்குது புளிப்பு. உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா rasam நுர கட்டுனதையும் ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க விட்டால் டேஸ்ட் மாறிடு. அதனால் நுர கட்டுனதையும் ஆஃப் பண்ணிடலாம். நுர கட்டிடுச்சு. மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். மிளகு rasam ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ரசமே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.